அனைவருக்கும் வணக்கம் மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 2/3/2025 ஆகிறது. தற்பொழுது பார்த்திங்கன்னா காற்று சுழற்சி காரணமாக இலங்கை மற்றும் தென் மாவட்டங்களில் கனமழை அப்படிங்கிறது கடந்த 2 நாட்களாகவே பதிவாகி வருகிறது. இதில் வந்து குறிப்பாக இலங்கை நேற்றைக்கு பார்த்திங்கன்னா தெற்கு இலங்கையை மையமாக வைத்து மிக கனமழை வரைக்கும் கொட்டி தீர்த்திருக்கிறது. அதாவது திருகோணமலை இலங்கை முழுவதுமே நல்ல மழைங்க. அதாவது தம்புளை, அதே போல் தெற்கு இலங்கை, வட இலங்கை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் வளைகுடா பகுதி, இலங்கை அம்பாறை, இலங்கை மையமாக வைத்து கடந்த 24 மணி நேரத்தில் இலங்கையில் அதிகபட்சமாக 15 சென்டிமீட்டர் மேலே தெற்கு இலங்கையில் மழை பதிவாகி இருக்கிறது. இலங்கையில் பார்த்திங்கன்னா இலங்கையை மையமாக வைத்து கனமழை முதல் சில நேரங்களில் மிக கனமழை வரைக்கும் கூட பெய்து விடுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஈரப்பதம் காற்று இலங்கையில் நல்லா நுழையுதுங்க. இதுதான் காரணம். அதாவது அந்த சுழற்சி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தை விட்டு கொஞ்சம் கீழே தான் இருக்குது. அதாவது இலங்கைக்கு நெருக்கமாக கூட இலங்கைக்கு இப்போ வந்து மாலத்தீவு பக்கம் போயிடுச்சு. ஸோ அந்த சுழற்சி வந்த பாதையை பார்த்தீங்கன்னா சுமத்ரா தீவு வரைக்கும் உருவாகி தெற்கு அந்தமான், அதாவது அந்தமான் பகுதிக்கு வந்து நம்ம தமிழகம் வட இலங்கை வந்தால் கூட வட மாவட்டங்கள் வரைக்கும் மழை வந்து பெஞ்சிருக்கும். ஆனால் இந்த சுழற்சி வந்த பாதை தவறு. இந்த சுழற்சி எங்கே வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா தெற்கு இலங்கை, இலங்கை ஒட்டி தான். அப்போ என்ன ஆகும், இலங்கை ஒட்டி இலங்கைக்கு தெற்கு புறம் வந்துச்சுன்னா இலங்கை மழை பெறும். இப்போ அதான் இலங்கையை வந்து அதிகமான மழை பெற்றுக்கொண்டிருக்கிறது. நம்ம தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் கனமழை முதல் வலுவான ஒரு மழையாக பெய்து கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் மிக கனமழை கூட படபடபடன்னு பெய்யுது தமிழகத்தில். ஸோ அதை வந்து காற்று வந்து போக்கு சரியில்லை. நம்ம தமிழகத்தில் காற்று நுழைவு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வடக்கு மாவட்டங்களில் சென்னை, திருவள்ளூர் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா குளிர்காற்று நுழைகிறது. டெல்டாவில் குளிர்காற்றும் வருது, ஓரளவு திடீரென்று அந்த ஈரப்பதம் காற்று நுழையுது. அதை குளிர்காற்றும் ஈரப்பதம் காற்றும் டெல்டா மாவட்டம் தென் மாவட்டங்களில் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் திடீரென்று அதாவது குளிர்காற்று வரும்பொழுது மழை இல்லை, திடீரென்று ஈரப்பதம் காற்று நுழையும் பொழுது திடீரென்று மழை பெய்யுது. இதுதான் காரணம். ஆனால் மழை பெய்தும் கூட பார்த்திங்கன்னா குளிர்காற்று வந்து ஒரு தடுக்கும் விதமாக அமைந்து கொண்டு அந்த கனமழை கூட மிதமான மழையாக அப்படியே பெய்ய செய்கிறது. ஸோ இதுதான் காரணம், காற்றுடைய வழித்தடத்தில் ஒரு மாற்றம்.
ஸோ இதனால் நம்ம தமிழகத்தில் பரவலான மழை அப்படிங்கிறது இல்லை. இருந்தாலும் கவலைப்படாதீங்க. அடுத்தடுத்து வரும் சுற்றுகள், அதாவது மார்ச் மாதம் இன்னும் எவ்வளோ நாட்கள் இருக்கிறது, மார்ச் மாதம் இறுதி, குறிப்பாக ஏப்ரல் மே மாதம் பார்த்திங்கன்னா அதிகமான வெப்பநிலை காணப்படும், அதிகமான மழை பொழிவும் காணப்படும். அப்போ அடுத்தடுத்த சுற்றுகள், இது முதல் சுற்றா, இந்த முதல் சுற்று வந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஓரளவு மழை வந்து கொடுத்துட்டு போயிடுச்சு. இரண்டாம் சுற்று பார்த்திங்கன்னா சற்று அதிகரிக்கும். அதை விட மூன்றாம் நான்காம் சுற்றுகள் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மே மாதங்களில் வலுவான சுற்று இடிமலை கண்டிப்பாக வட மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்கள் எல்லாமே இந்த ஆண்டு அதிகமான மழை பெறுங்க. டாப் ரெயின், அதாவது மேக வெடிப்பு மழை எல்லாமே காத்திருக்கிறது. மேக வெடிப்பு மழை, ஆலங்கட்டி மழை, அதாவது ஒரு மணி நேரத்தில் ஒரு 25 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்வது எல்லாமே காத்திருக்கு. இந்த வருஷம் கண்டிப்பாக நடக்கும். இந்த வருஷம் அதிகமான வெப்பமும் அடிக்கும், அதிகமான மழையும் பெய்யும். நம்ம எல்லோரும் புரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்து தற்பொழுது பார்த்திங்கன்னா இலங்கையில் அடுத்த ஒரு 24 இன்னைக்கு நாளைக்கு மார்ச் 3ஆம் தேதி வரைக்கும் இலங்கையில் மழையை விட்டு விட்டு தொடரும். நம்ம தமிழகத்திலையும் குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் லேசான மிதமான மழையாக ஒரு மதியானம் ஒரு 10 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை, நெய்வேலி, புதுச்சேரிக்கு தெற்கே, புதுச்சேரிக்கு தெற்கு பகுதி, அதே போல் கடலூர், சிதம்பரம், பெரம்பலூர், அரியலூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கும். திடீரென்று விட்டு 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 மிதமான மழையாக விட்டு விட்டு பதிவாகும். சில நேரங்களில் சற்று கனமழை வரைக்கும் கூட பதிவாகலாம். கனமழை கூட பெய்யலாம். இன்றைக்கும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது டெல்டாவில் ஒரு சில இடங்களில். அதாவது நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, முத்துப்பேட்டை, அதிராமப்பட்டினம், டெல்டா மாவட்டம் முழுவதுமே மழைக்கு வாய்ப்பு இருக்குது இன்றைக்கும் நாளைக்கும். அதாவது இன்றைக்கி தேதி 2, மார்ச் 3ஆம் தேதி வரைக்கும் டெல்டா மாவட்டங்களில் கனமழை வரைக்கும் அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்கிறது. மேலும் தென் மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா காரைக்குடி, தொண்டி, ராமநாதபுரம், ராமேஸ்வரம் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மார்ச் 4ஆம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் திண்டுக்கல், மணப்பாறை, தேனி மாவட்டம், போடி நாயக்கனூர் மற்றும் மதுரை மாவட்டம், ராஜபாளையம், கடையநல்லூர், திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் மற்றும் திருவனந்தபுரம், நாகர்கோவில், தூத்துக்குடி மாவட்டம், தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் உள் மாவட்டம், ஒட்டுமொத்த தென் மாவட்டம் முழுவதுமே மார்ச் 4ஆம் தேதி வரைக்கும் இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே தெரிகிறது. சில நேரங்களில் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிக கனமழை வரைக்கும் கூட பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வலுவான மழையாக தென் மாவட்டங்களில் பெய்வதற்கு வாய்ப்பு தெரிகிறது. இதனால் தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை வரைக்கும், இன்றைக்கி தேதி 2, நாளை 3ஆம் தேதி வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் இருக்குது. ஆனால் வட மாவட்டங்களுக்கு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதிகமான குளிர்காற்று வருகிறது.
இருந்தாலும் வட மாவட்ட மக்கள் கவலைப்படாதீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் வட மாவட்டங்களுக்கு வெயில் வந்து அடுத்தடுத்து வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா 40 டிகிரி தொடர்கிறது. அதாவது இப்போ வந்து 36, 37 டிகிரி தொடுது அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் 40, 42 அப்படியே படிப்படியாக அதிகரிக்கும். இதனால் இந்த வருஷம் வட மாவட்டங்களுக்கு அதிகமான வெப்ப காற்று, வெப்ப அலை மற்றும் அதிகமான வெப்பநிலை பதிவாகும். அதேபோல் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் இந்த ஆண்டு அதிகமான வெப்பக்காற்று, அதிகமான வெப்ப அலை மற்றும் அதிகமான அனல் காற்று, அதிகமான வெப்பநிலை பதிவாகுங்க. இருந்தாலும் கவலைப்படாதீங்க, மழை அடுத்தடுத்த சுற்றுகள் இருக்குது. அந்த சுழற்சியும் நம்ம கொஞ்சம் ஏமாற்று. ஏன்னா இந்த சுழற்சி வந்திருந்தால் இலங்கை, வட இலங்கை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வட மாவட்டம் சென்னைக்கெல்லாம் மழை பெஞ்சிருக்கும் நேரம். இந்த சுழற்சி வந்து தான் வந்துச்சு. அது அப்படியே வட இலங்கை கிராஸ் பண்ணி மன்னார் வளைகுடா பகுதி வந்திருந்தாலே எல்லாருக்கும் மழை கிடச்சிருக்கும். ஸோ இது வந்து ஒரு தப்பு பண்ணிடுச்சு. இப்போ இலங்கைக்கு தெற்கு புறம் போனதால் இப்போ இலங்கையில் மட்டும் அதிகமான மழை கொடுத்துட்டு இப்போ தென் மாவட்டங்களுக்கு கூட மழை பெய்யுது. தென் மாவட்டங்களும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மாவட்டங்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ கூட பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் மழை பெய்யுதுங்க. இப்போ கூட காலையில் திடீர்னு மழை பெய்யுது. காலையில் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் தெற்கு பகுதி, அதே போல் காரைக்குடி மேற்கு பகுதி, இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த ராஜபாளையம், கடையநல்லூர், திருநெல்வேலி, விளாத்திக்குளம், தேனி மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களில் இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு. ஏகப்பட்ட இடங்களை ஒதுக்கி ஒதுக்கி மழை என்பது தென் மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கிறது. எனவே தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. மார்ச் 4ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குது, நல்ல மழை கண்டிப்பாக இருக்குது. இப்படி தான் திடீரென்று வரும். அதாவது மழை வருவதற்கு எந்த ஒரு அறிகுறியுமே காட்டாது. வெயில் அடித்தாலும் திடீரென்று தென் மாவட்டங்களில் மழை வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஈரப்பதம் காற்றும் குளிர் காற்றும் எப்போ வேணால் அது வந்து மழையை வந்து உண்டு பண்ணலாம். இதனால் மதுரை மாவட்டம், திண்டுக்கல், போடிநாயக்கனூர், ராஜபாளையம், கடையநல்லூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் குறிப்பாக ராஜபாளையம், கடையநல்லூர், திருநெல்வேலி, மதுரை, விளாத்திக்குளம், தூத்துக்குடி, கோவில்பட்டி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தென் உள் மாவட்டத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரத்தில் விட்டு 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 கனமழை, மிதமான மழை, சாரல், தூறல் மழை மற்றும் மிக கனமழை கூட பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது தென் மாவட்டங்களில். எனவே தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. இப்போ வந்து இந்த சுழற்சி பார்த்திங்கன்னா மாலத்தீவு பக்கம் போயிடுச்சு. இப்போ வந்து எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக லொக்கேஷன் அந்த இருப்பிடத்தை சொல்லணும்னா இப்போ வந்து மாலத்தீவு, குறிப்பாக மாலத்தீவு அங்கே தான் இப்போ மையம் கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் மணி நேரங்களை பார்த்திங்கன்னா இது அப்படியே மேற்கு நோக்கி நகரும். இல்லை அப்படியே அது மாலத்தீவு அங்கே கூட அப்படியே செயல் இழக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா உயர் அழுத்தம் இப்போ வடக்கு அந்தமான் பகுதியில் ஒன்று இருக்குது. அது அப்படியே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் அது அப்படியே தமிழகம், தெற்கு இலங்கை, இலங்கைக்கே வந்துடும். அந்த உயரழுத்தம் இடையூறு தமிழகம் ஒட்டி வந்துடும். இதனால் என்ன ஆகும்னா அந்த சுழற்சி தீவிரமடையும் இல்லாமல் அப்படியே காற்று குளிர் காற்றாக அதுக்குள்ளே போய் என்ன ஆகும்னா அப்படியே செயலிழக்க செய்து அந்த சுழற்சி பிக்கப் ஆகாமல் அப்படியே தடுத்துரும். இதனால் இந்த மாலத்தீவு அருகே இருக்கக்கூடிய அந்த சுழற்சி வரக்கூடிய நாட்களில் தீவிரமடையவும் வாய்ப்பு இருக்குது, செயலிழக்கவும் அதிகமான வாய்ப்பு தெரிகிறது. பெரும்பாலும் இது வந்து போயிடும், அதாவது செயலிழந்துரும் இந்த சுழற்சி, அவ்வளோதான். இதை வந்துச்சு ஓரளவு கொஞ்சம் மழை கொடுத்துட்டு கொஞ்சம் போயிடுச்சு, அவ்வளோதான். ஆனால் இது வட இலங்கை வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். வட இலங்கையே வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வடக்கு பகுதியெல்லாம் வந்து உயரழுத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து விடாது. இது போனதே கொஞ்சம் மழை கொடுத்துட்டு கொஞ்சம் போயிருக்கு, கொஞ்சம் நல்ல விஷயந்தான். இருந்தாலும் வட மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் மழை இல்லாமல் ஒதுக்கிடுச்சு. இருந்தாலும் கவலை, டெல்டாவில் கூட மழை இல்லைங்க. டெல்டாவில் கூட ஓரளவு தான் மழை பெஞ்சிருக்கு குறிப்பிட்ட. ஆனால் டெல்டாவில் கூட அந்த அளவுக்கு மழை இல்லை. அதேபோல் தென் மாவட்டங்கள் கூட முழுவதும் மழை இல்லாமல் குறிப்பிட்ட இடங்களை மட்டும் கொஞ்சம் பெஞ்சிட்ருக்கு, அவ்வளோதான். ஆனால் பரவலான மழை அப்படிங்கிறது கோடை மழை தான். வெப்பம் அதிகரிக்கணும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பம் அதிகரிக்கணும். வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகும்னா ஹீட் ஆகும். நம்ம தமிழகம் அப்படியே ஹீட் ஆகும். ஹீட் ஆகும்போது இந்த இடி மழைக்கெல்லாம் சாதகம் ஏற்படும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த உயரழுத்தங்கள்லாம் அப்போ போயிடும். அந்த உயரழுத்தங்கள்லாமே மார்ச் இறுதி வரைக்கும் இருந்தால் கூட அது அப்படியே ஏப்ரல்லாம் போயிடும், கலைந்து போயிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஹீட்டாக ஹீட்டாக இந்த ஈரப்பதம் காற்று நுழையும் பொழுது இந்த மேக வெடிப்பு மழை, ஆலங்கட்டி மழை, ஐஸ் கட்டி மழை இதெல்லாமே உண்டு பண்ணும். நம்ம தமிழகத்தில் இந்த வருஷம் பெரும்பாலான இடங்களில் ஆலங்கட்டி மழையும் சூறாவளி காற்று, வலுவான ஒரு சூறாவளி காற்றாக இருக்கும், ஒரு புயல் காற்று போல் அடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா வெப்பம் உயர்கிறது. அந்த வெப்பம் அப்படிங்கிறது மேலே போய் ஒரு வெற்றிடமாக மாறும். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா இப்போ கூட காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஏப்ரல் மேலே பார்த்தீங்கன்னா காற்று அடிக்காதுங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா வெற்றிடம். காற்று அடிக்காமல் ஒரு புழுக்கமாக இருக்கும், ஒரு வியர்வையாக இருக்கும், எந்த ஒரு காற்றுமே அடிக்காது. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா அந்த தரையில் நிலத்தில் ஒரு வெற்றிடம் அப்படியே உண்டாக்கும். அந்த வெற்றிடம் தான் மாலை இரவு நேரம் இந்த கடல் காற்று நுழைந்து அந்த மழையை உண்டு பண்ணும் பொழுது சூறாவளி காற்றும் சேர்ந்து வலுவான ஒரு காற்றாக வீசுகிறது. இதுதான் காரணம். ஆனால் இந்த வருஷம் அதிகமான சூறாவளி காற்றும் அதிகமான ஆலங்கட்டி மழை, ஐஸ்கட்டி மழை, மேகவெடிப்பு மழையெல்லாம் ஏகப்பட்ட இடங்களில், குறிப்பாக மேற்கு உள் மாவட்டங்களில் பதிவாக இருக்கிறது. எனவே நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். அடுத்தடுத்து வரும் நாட்களை பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு குறையும். அதாவது மார்ச் 4ஆம் தேதி வரைக்கும் தான் மழை இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் உயர் அழுத்தங்கள் காரணமாக வெப்பநிலை மட்டுமே அதிகமாக காணப்படும். இரவில் சற்று குளிர் மற்றும் மூடுபனி காணப்படலாம். ஆனால் இனிமேல் மழை இருக்காதுங்க. இனிமேல் பார்த்திங்கன்னா இந்த சுற்றுமழை 4ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மழை வாய்ப்பு குறைவு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் 2 வாரங்களுக்கு மழை இல்லை. அதுக்கப்புறம் மார்ச் இறுதி இல்லைனா ஏப்ரல் முதல் வாரத்தில் மழை தொடங்கலாம். நன்றிங்க. மேலும் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறாமல் பெற நோட்டிஃபிகேஷன் ஆன் செட் பண்ணிடுங்க. அது அப்போ தான் வரும். நன்றி.